She is like எப்பப்பெல்லாம் வந்து கமு என்கிட்ட பேசுறாங்களோ அப்பப்பெல்லாம் வந்து அவங்க தூண்டி விடுறாங்க.
தூண்டி விடுறது தெரியும் தெரியும். I know.
Hello மக்களே, வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸில் சரியான சண்டைங்க, சண்டையாகவே வந்துட்டுருக்குங்க. என்னங்க இது ப்ரோக்ராம் ஃபுல்லாக சண்டை தாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு மிட் நைட்லேருந்தே சண்டை தான். எஃப்ஜே வந்து ஜெயிலுக்குள்ளே போக மாட்டேன்னு ஒரு தர்ணா போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்புறம் அதுலேருந்து காலையில் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்தாங்க. காலையில் டாஸ்கெல்லாம் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் சண்டை வந்துட்டுருக்கு. கனி பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யார், வஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அதில் வஸ்ட்டுங்கிறதுல வந்து கனியையும் திவாகரையும் முடிவு பண்ணாங்க. அவங்கள ஜெயிலில் அடைக்க சொல்லிட்டாங்க. ஸோ ஜெயிலில் அடைக்க போகிறாங்க. இதுக்கிடையில் பார்வதியும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரும் பேசிக்கிறாங்க. பேசும்போது என்னன்னாக்கா, கமருதீன் கூட பார்வதிக்கு லைட்டாக சண்டை வந்துருச்சு. ஏன்னா நெய் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து கிச்சன்லேருந்து நெய் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லியிருந்திருக்காங்க பார்வதி. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் இப்போ அரோராவோட இவன் பேசுகிறது, கமருதீன் பேசுகிறது பார்வதிக்கு பிடிக்கல. அதே மாதிரி அம் அரோராவும் பார்வ பார்வதி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஆனால் பார்வதியும் வந்து அவங்களோட நட்பை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அவங்க அவங்களும் திவாகரும் சேர்ந்து அப்படி தான் பேசுகிறாங்க. இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலி வந்து அரோராவுக்கு இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் அரோரா சூப்பராக பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரும் பாருவும் ஒன்றா சேர்ந்தாவே பிரச்சனை தாங்க வருது. பாரு மட்டும் தனியாக இருந்தால் பிரச்சனை வர்றது கிடையாது. அதே மாதிரி வாட்டர்மெலன் எப்போ சண்டை வந்தாலும் பார்வதி கூட போய் சேர்ந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் பார்வதியே பயங்கரமாக பேசுகிறாப்புல. பார்வதியை பற்றி கமருதீன் கிட்ட குறையா சொல்கிறாப்புல, அவ்வளோ குறையா சொல்கிறாப்புல. அப்புறம் திருப்பி வந்து பார்வதி கிட்ட வந்து சேர்ந்துக்கிறாப்புல. ஆனால் பார்வதியை ஒரு பொரு ஒரு ஆயுதம், இந்த பொண்ணுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஒரு பார்வதியை வந்து ஒரு ஆயுதமாக இவர் திவாகர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. திவாகர் வந்து எப்போ பார்த்தாலும் ஃபேமஸ் ஆனவன் ஃபேமஸ் ஆனவன், என்ன நான் பாப்புலரானவன் நான் பாப்புலரானவன் அப்படின்னு சொல்லிட்டே பேசிக்கிறாப்பே திவாகர். திவாகர் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருமே அங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா பாப்புலரானவங்க தான். ஸோ நீங்கள் உங்களை மட்டும் சொல்லிக்காதீங்க. இந்த பார்வதியும் வாட்டர்மெலன் ஸ்டார் இவங்க ரெண்டு பேரும் நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னாலும் கண்டென்ட் கிடைக்காது தான். ஆனால் இவர் ரொம்ப ஓவராக போயிட்டு நான் தான் பெரிய ஸ்டாரு அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இனி வரும் காலங்களில் எப்படி நடக்குதுன்னு